மகாநதி அடுத்த ப்ரோமோவில் வந்துட்டு விஜய் வந்து காவேரி குடும்பத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. போயிட்டு வந்து அவங்க இருக்கிற வீடை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு ஓ நீ இங்கே தான் இருக்கிறியா சொல்லிட்டு அடுத்த நாளே வந்து அங்கே வந்து ஒரு இடத்த கண்டுபிடிச்சி நம்ம இங்கே இருந்து எப்படியாவது இவங்க மனசை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வராங்க. வந்துட்டு அந்த வீட்டு ஓனர்கிட்ட பேசி வந்து அங்கேயே வாடகைக்கு இருந்துருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மா விஜயை பார்க்குறாங்க. பார்த்துட்டு விஜய் ஏன்பா எங்களை எப்படி வந்து கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதுக்காக இல்லை, நான் உங்களை எப்படி வந்து சமாதானப்படுத்தி காவேரியை நான் கூட்டிகிட்டு போகணும் அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சாரதா வந்துட்டு விஜய்கிட்ட ஒரு சவால் விடுறாங்க. இதில் வந்து ஜெயிச்சா வந்து நான் காவேரியை உங்கள் கூட அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் என்னன்னு கேட்கவும், நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற பணத்தில் ஒரு காசு கூட எடுக்காமல் நீங்களாவே சம்பாதிச்சு ஒரு பெரிய ஆளாகணும், பிஸ்னஸ் ஏதாவது பண்ணி அதுக்கப்புறம் வெண்ணிலாவை வேறு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இந்த ரெண்டும் நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா காவேரியை உங்கள் கூட அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. விஜயும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.